அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழில் இயல் ஒன்றில் உரைநடை பகுதி திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி. திருநெல்வேலி பற்றி ஒரு உரைநடை பகுதி தான். திருநெல்வேலியோட சிறப்பு பற்றிலாம் இருக்கும். இது எப்படின்னா, ஒரு மாணவன் வந்து தன் நண்பனுக்கு வந்து, ஒரு பையன் தன்னோட நண்பனுக்கு கடிதம் மூலிமா இந்த மாதிரி ஊருக்கு வா, எங்கள் ஊருக்கு வா அப்படின்னு சொல்கிறான். அந்த ஊர் தான். ஸோ இப்போ நம்ம நேரடாக பாடப்பகுதிக்கு போயிடலாம். அன்பு நண்பன் எழிலனுக்கு வணக்கம். நான் நலம், நீயும் உன் குடும்பத்தினரும் நலமா? சென்ற ஆண்டு வரை நாம் ஒரே பள்ளியில் ஒன்றாக படித்து வந்தோம். இந்த ஆண்டு என் தந்தையின் பணிமாறுதல் காரணமாக எங்கள் சொந்த ஊருக்கு வந்துவிட்டோம். கோடை விடுமுறையில் எங்கள் ஊராகிய திருநெல்வேலிக்கு நீ வர வேண்டுமென்று உன்னை அன்புடன் அழைக்கிறேன். இதுதான் வந்து அந்த கடிதத்துக்கானது. அதாவது எழிலனுக்கு வந்து தன் நண்பன் வந்து எழுதுகிறான். ஓகே, இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த ஊரை பற்றின சிறப்புகள்லாம் சொல்கிறாங்க. எந்த எங்கள் ஊரில் என்னென்ன மாதிரிலாம் இருக்குது. இப்போ நம்ம குழந்தைங்களா இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லும்போது எங்கள் ஊருக்கு வாடா, நாங்கள் இதெல்லாம் இருக்கும், தேட்டர் இருக்கும், கோயில் இருக்கும், குளம் இருக்கும், வாய்க்கால் இருக்கும்னு சொல்கிற மாதிரி. ஸோ அந்த ஊரை பற்றி அந்த மாணவன் வந்து சொல்கிறான். திருநெல்வேலி தமிழகத்தின் பழமையான நகரங்களுள் ஒன்று. பழந்தமிழகத்தை சேர சோழ பாண்டியர் என்னும் மூவேந்தர் ஆண்டு வந்தனர் என்பது நமக்கு தெரியும். அவர்களுள் பாண்டியர்களின் தலைநகரமாக மதுரை விளங்கியது. அவர்களது இரண்டாவது தலைநகரமாக திருநெல்வேலி விளங்கியது. இந்நகரைச் சுற்றி நெல் வயல்கள் வேலி போல் அமைந்திருந்ததால் திருநெல்வேலி என பெயர் பெற்றது. தற்போது நெல்லை என்று மருவி வழங்கப்படுகிறது. திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று திருஞான சம்பந்தரும் தன் பொருணை புனல்நாடு என்று சேக்கிழாரும் திருநெல்வேலியின் சிறப்பை போற்றியுள்ளனர். ஸோ அப்போ திருநெல்வேலியின் சிறப்பை வந்து யார் யார் எப்படி சொல்லிக்கிறாங்கிறது உங்களுக்கு வரலாம். ஏன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி கான்செப்ட்ஸ்லாம் நீங்கள் கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் பார்க்குறது, எல்லோரும் பார்க்குறதுனால சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து திருஞான சம்பந்தர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதே சேக்கிழார் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தன்பொருணை புனல் நாடு என்று சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாத்தையும் திருநெல்வேலி தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அது வந்து நெல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நெல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து திருநெல்வேலி தான் மருவி இப்போ நெல்லைன்னு வந்திருக்கு. ஓகே, திருநெல்வேலி மாவட்டம் வ மலைவளம் மிகுந்த பகுதியாகும். இப்பகுதியின் சிறப்புமிக்க மலையாகிய பொதிகை மலை இலக்கியங்களில் பாராட்டப்பட்டுள்ளது. ஸோ திருநெல்வேலியில் வந்து எந்த மலைனா மலை, இந்த மலைனா மவுண்டெயின். ஸோ மலை வளம் மிகுந்த பகுதியாகும். இப்பகுதியின் சிறப்புமிக்க மலை பொதிகை மலை. இது வந்து இலக்கியத்தில் இருக்குது. என்ன உள்ள இலக்கியம்னா சிலப்பதிகாரத்தில் பதினாலு பதினஞ்சு அதில் இருக்குது பாருங்கள். பொதியிலாயினும் இமயமாயினும் பதியெழு அரியா பழங்குடி என்று இளங்கோவடிகள் பொதிகை மலைக்கு முதலிடம் கொடுத்து பாடுகிறார் என்று இல அது வந்து இப்போ இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரத்தில் வந்து பொதிகை மலையை வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த பொதிகை மலை எங்கே இருக்குன்னா திருநெல்வேலியில் தான் இருக்குது. அடுத்து இலக்கியங்களில் திரிகூடமலை என வழங்கப்படும் குற்றால மலை புகழ்பெற்ற சுற்றுலா இடமாக திகழ்கிறது. ஸோ அந்த குற்றால மலை, குற்றாலம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த குற்றால மலை வந்து என்னென்ன வழங்கப்படுது? திரிகூட மலை. அது வந்து ஒரு சுற்றுலா தலமாக இருக்குது. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் ஸோ என்று குற்றால மலை வளத்தை திரிகூட ராசப்ப கவிராயர் தம் குற்றால குறவஞ்சி நூலில் பாடியுள்ளார். அப்போ அந்த குற்றால மலை வளத்தை வந்து எந்த நூலில் பாடிக்கிறாங்கன்னா குற்றால குறவஞ்சியில். அது பாடினது திரிகூட ராசப்ப கவினா கவிராயர். அடுத்ததாக வந்து திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு தாமிரபரணி ஆகும். இந்த திருநெல்வேலியில் வந்து வளம் செழிக்கக்கூடிய ஒரே ஆறுனா தாமிரபரணி. ஸோ இதனை தன் பொருணை நதி என்று முன்னர் அழைத்தனர். திருநெல் தாமிரபரணி ஆறுக்கு இன்னொரு பேர் என்னது? தன் பொருணை நதி என்று முன்னர் அழைத்தனர். இந்த ஆறு வந்து எத்தனை கிளையாறுகளாக பிரியுதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். இது பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி என்று பல கிளையாறுகளாக பிரிந்து திருநெல்வேலியை நீர்வளம் மிக்க மாவட்டமாக செய்கிறது. அப்போ திருநெல்வேலியில் வந்து ஓடக்கூடிய ஆறு வந்து தாமிரபரணி. அதற்கு இன்னொரு பேர் வந்து தன் பொருணை நதி. இது என்னென்ன கிளையாறாக பிரியுதுன்னு பார்த்தோம்னா பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி, மொத்தம் ஆறு கிளையாறுகளாக பிரிஞ்சு மொத்தமாக அந்த மாவட்டத்தை செழுமையாக மாற்றுது. அடுத்து திருநெல்வேலி மாவட்டம் பொருளாதாரத்தில் முதன்மையான பங்கு வகிப்பது உழவுத் தொழில். தாமிரபரணி ஆற்றின் மூலம் இங்கு உழவு தொழில் நடைபெறுகின்றது. இங்கு குளத்து பாசனமும் கிணற்று பாசனமும் கூட பயன்பாட்டில் உள்ளன. அப்போ இந்த தாமிரபரணி ஆற்றின் மூலியமாகவும் அது வந்து கிளையாறுகளாக பெரிய ஆறுகள் மூலியமாகவும் இங்கே வந்து உழவு தொழில் வந்து பெரும்பான்மையான முதன்மையான பங்கு வகிக்குது. அது இல்லாமல் இங்கே ஆற்று பாசனம் மட்டும் இல்லாமல் குளத்து பாசனமும் கிணற்று பாசனமும். குளத்து பாசனம்னா குளத்துலேருந்து கிடைக்கக்கூடிய நீர்களை வச்சு விவசாயம் பண்ணுறது, கிணற்று மூலியமாக நீர் எடுத்து விவசாயம் பண்ணுறது கிணற்று பாசனம். இது வந்து பயன்பாட்டில் இருக்குது. அடுத்து இரு பருவங்களில் நெல் பயிரிடப்படுகிறது. மானாவாரி பயிர்களாக சிறுதானியங்கள், எண்ணெய் வித்துக்கள், காய்கனிகள், பருத்தி, பயிர் வகைகள் போன்றன பயிரிடப்படுகின்றன. அப்போ அந்த திருநெல்வேலி பகுதியில் வந்து நெல் வந்து இரு பருவங்களில் பயிரிடப்படுது. அதெல்லாம் மானாவாரி பயிர்கள் வந்து அங்கே அதிகமாக பயிரிடப்படுறாங்க. என்னென்னா சிறுதானியங்கள், எண்ணெய் வித்துக்கள், காய்கனி, பருத்தி, பயிர் வகைகள்லாம் அதிகமாக பயிரிடப்படுது. ராதாபுரம், நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், தென்காசி போன்ற பகுதிகளில் பெருமளவில் வாழை பயிரிடப்படுகிறது. இங்கு விளையும் வாழைத்தார்கள் தமிழ்நாடு மட்டுமின்றி கர்நாடகம், கேரளம் போன்ற பிற மாநிலங்களுக்கும் அனுப்பப்படுகின்றன. திருநெல்வேலியில் அடுத்த சிறப்பானது பார்த்தோன்னா வாழை. அந்த வாழைப்பழம் வந்து அங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ இந்த எந்தெந்த பகுதியெல்லாம் ராதாபுரம், நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், தென்காசி போன்ற பகுதியில் பெருமளவில் வாழை பயிரிடப்படுகிறது. அந்த வாழைத்தார் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கர்நாடகா, கேரளாவுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
அடுத்ததாக வந்து நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தின் நெல்லை மாவட்டமே முதலிடம் வகிக்கிறது. கடலோர மற்றும் உள்நாட்டு மீன்பிடி தொழிலும் இம்மாவட்டத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது. அடுத்தது தாமிரபரணி கடலோடு கடக்கும் இடத்தில் கொற்கை எனும் துறைமுகம் இருந்தது. இங்கு முத்துக்குளித்தல் சிறப்பாக நடைபெற்றதாக தமிழ் இலக்கியங்கள் கூறுகின்றன. கொற்கையில் விளைந்த பாண்டி நாட்டு முத்து உலக புகழ்பெற்றதாக விளங்கியது. அதாவது இப்போ வந்து தாமிரபரணி கடலோடு கடக்கும் இடத்துல வந்து கொற்கைன்னு ஒரு துறைமுகம் இருந்துச்சு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த தூத்துக்குடி அந்த இதில் வந்திருக்கும். ஓகே, அந்த கொற்கைங்கிற துறைமுகத்தில் தான் வந்து முத்துக்குளித்தல், முத்துக்குளித்தல்ங்கிறது உங்களுக்கு படிச்சிருப்பீங்க. கடலுக்கு அடியில் சென்று அந்த சிப்பி எடுத்துகிட்டு வந்து முத்து எடுக்கிறது. ஸோ இந்த முத்துக்குளித்தல் வந்து தமிழ் இலக்கியத்தில் சொல்லிக்கிறாங்க. கொற்கையில் விளைந்த பாண்டி நாட்டு முத்து உலக புகழ்பெற்றதாக விளங்கியது. அப்போ நம்ம ஊரில் கிடைச்ச அந்த முத்து வந்து ரொம்ப உலகம் முழுக்க அதிக பேர் வந்து விரும்பப்பட்டதாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நற்றிணையிலே அகநானூறுலேயும் பாடல் இருக்குது பாருங்கள். முத்துப்படுபரப்பிற் கொற்கை முன்றுறை அப்படின்னு சொல்லி நற்றிணையிலையும், கொற்கையில் பெருந்துறை முத்து அப்படின்னு சொல்லி அகநானூறுலேயும் இருக்குது என்று சங்க இலக்கியங்கள் கொற்கையின் முத்துக்களை கூறுகின்றன. கிரேக்க ரோமபுரி நாடுகளைச் சேர்ந்தவர்களான யவனர்கள், யவனர்கள்னால் <clears throat> வணிகர்கள் தான், இந்த முத்துக்களை விரும்பி வாங்கி சென்றனர். இந்தந்த நாட்டில் இருக்கிறவங்களாம் வந்து நம்ம கொற்கை முத்துக்களை தான் அதிகமாக விரும்பி வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. அடுத்து பொருணை எனப்படும் தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள நெல்லை மாநகரின் அமைப்பு சிறப்பானது. நகரின் நடுவே நெல்லையப்பர் திருக்கோவில் அமைந்துள்ளது. கோவிலை சுற்றி நான்கு பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்துள்ளன. அவற்றை சுற்றி தேரோடும் வீதிகள் அழகுற அமைந்துள்ளன. இங்கு திங்கள்தோறும் திருவிழா நடைபெறும் என்பதை திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலியுறை செல்வர்தாமே என்று திருஞான சம்பந்தர் தேவார பாடல் அடிகளில் சொல்லியிருக்கிறாரு. திங்கள் தோறும்னா திங்கள்னா மாதத்தை குறிக்கிறது. அப்போ ஒவ்வொரு மாதமும் நெல்லையப்பர் கோயிலில் ஏதாவது ஒரு விசேஷம் நடந்துக்கிட்டே இருக்கும். இங்கு திங்கள் தோறும் திருவிழா நடைபெறும் என்பதை தான் வந்து தேவாரத்தில் சொல்லியிருக்காங்க. என்னென்னா திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலியுறை செல்வர் தாமே அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு, நெல்லை மாநகரில் உள்ள தெருக்கள் பல அதன் பழமைக்கு சான்றாக உள்ளன. காவற்புரை தெரு என்று ஒரு தெரு உள்ளது. காவற்புரை என்றால் சிறைச்சாலை. அரசரால் தண்டிக்கப்பட்டவர்கள் இங்கு சிறை வைக்கப்பட்டதால் இப்பெயர் பெற்றது. இப்போ ஒவ்வொரு தெருவுக்குமே வந்து ஒரு காரண பெயர் இருந்திருக்கு. காவற்புரை தெரு அப்படின்னா அங்கே வந்து அரசரால் தண்டிக்கப்பட்டவர்கள் சேர்ந்து வச்சுக்கக்கூடிய இடம் தான் வந்து அந்த தெருவுக்கு பேர் வந்து காவற்புரை தெரு. அடுத்து மேலே வீதியை அடுத்து கூளை கடை தெரு உள்ளது. கூலம் என்பது தானியத்தை குறிக்கும். கூளை கடை தெரு என்பதை மருவி கூளை கடை தெரு என்று வழங்கப்படுகிறது.
ஸோ இப்போ கூளைக்கடைனா கூலக்கடை அப்படின்னு சொல்கிறது தான் மருவி கூளைக்கடைன்னு வந்தது. தானியம் விற்கக்கூடிய இடம் தான் வந்து கூளைக்கடை தெரு. அடுத்து அக்கசாலை என்பது அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம். முற்காலத்தில் பொன் நாணயங்கள் உருவாக்கும் பணியாளர்கள் வாழ்ந்த பகுதி அக்கசாலை தெரு என்னும் பெயரில் அமைந்துள்ளது. அப்போ ஒவ்வொரு தெருவுக்குமே ஒரு காரண பெயர் இருந்திருக்கு. அடுத்ததாக வந்து நெல்லை நகரின் மேற்கே பேட்டை என்னும் ஊர் உள்ளது. வணிகம் நடைபெறும் பகுதியை பேட்டை என வழங்குதல் பண்டைய மரபு. ஸோ பேட்டை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? வணிகம் அதிகமாக நடக்கக்கூடிய பகுதி வந்து பேட்டைன்னு சொல்கிறாங்க. இப்பகுதி முன்பு பெருவணிகம் நடைபெற்ற இடமாக இருந்திருக்க வேண்டும். பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனை நெல்லை நகர மக்கள் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் பாண்டியபுரம் எனவும், அவன் தேவியாகிய மங்கையர்க்கரசியை மகளிர் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் திருமங்கை நகர் என்றும் வழங்கப்படுகின்றன. அப்போ பாண்டிய மன்னன் நெடுமாறனை வந்து வரவேற்ற இடத்துக்கு பேர் தான் வந்து பாண்டியபுரம். அவன் தேவினா பாண்டிய அரசி, அரசி மங்கையர்க்கரசி வந்து மகளிர் வந்து வரவேற்ற இடம் தான் வந்து திருமங்கை நகர். இப்போ அவங்கள வரவேற்ற இடத்துக்கு வந்து ஒவ்வொரு பேர் அவங்களோட பேரே வச்சிடுறாங்க. அதே மாதிரி நாயக்க மன்னரின் தளவாயாக விளங்கிய அரியநாதரின் வழித்தோன்றல் வீரராகவர் அவரது பெயரில் அமைந்த ஊர் வீரராகவபுரம் எனவும், அவரது துணைவியார் மீனாட்சி அம்மையார் பெயரில் உள்ள ஊர் மீனாட்சிபுரம் எனவும் வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்ததாக சேரன்மாதேவி, கங்கை கொண்டான், திருமலையப்பபுரம், வீரபாண்டியப்பட்டினம், குலசேகரப்பட்டினம் போன்ற ஊர்கள் பன்றைய வரலாற்றை நினைவூட்டுவனாக உள்ளன. பாளையங்கோட்டை, உக்கிரன் கோட்டை, செங்கோட்டை என்னும் பெயர்கள் இம்மாவட்டத்தில் கோட்டைகள் பல இருந்தமைக்கு சான்றாக விளங்குகின்றன. அந்த பேர்லேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த என்னென்ன மாதிரிலாம் இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ பாளையங்கோட்டை, உக்கிரன் கோட்டை, செங்கோட்டைன்னு சொல்லும்போதெல்லாம் அந்த பகுதியில் வந்து கோட்டைகள் நிறைய இருந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்றாக இருக்குது. அடுத்து வந்து அகத்தியர் பொதிகை மலையில் வாழ்ந்தார் என்பர். சங்க புலவரான மாரோகத்து நப்பசலையார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், குமரகுருபரர், திரிகூட ராசப்ப கவிராயர், கவிராச பண்டிதர் ஆகியோர் திருநெல்வேலி சீமையில் பிறந்து தமிழுக்கு செழுமை சேர்த்துள்ளனர். அயல்நாட்டு அறிஞர்களான ஜியு போப், கால்டுவெல், வீரமாமுனிவர் போன்றோரையும் தமிழன்பால் ஈர்த்த பெருமைக்கு உரியது திருநெல்வேலி. ஸோ இந்த பாயிண்ட் கடைசி பாருங்கள், நிறைய இது வந்து கொஷின்ஸ் வரலாம். அகத்தியர் பொதிகை மலையில் வாழ்ந்தார் என்பர். அப்போ அந்த பொதிகை மலையில் யார் இருந்தால் அகத்தியர் இருந்திருக்காரு. சங்க புலவரான மாரோகத்து நப்பசலையார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், குமரகுருபரர், திரிகூடராசப்ப கவிராயர், கவிராச பண்டிதர் ஆகியோர் திருநெல்வேலி சீமையில் பிறந்து, அவங்க எல்லாருமே அங்கே தான் பிறந்திருக்கிறாங்க, திருநெல்வேலியில் தான் பிறந்திருக்காங்க. தமிழுக்கு செழுமை சேர்த்துள்ளனர். மற்றும் அயல்நாட்டு அறிஞர்களான ஜியு போப், கால்டுவெல்லு, வீரமாமுனிவர் இவர்களும் தமிழன்பால் ஈர்த்த பெருமை அந்த திருநெல்வேலியிலிருந்து தான் இது வந்திருக்காங்க. அந்த ஊருக்கு வந்து இவ்வளோ பெருமை இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இத்தகைய சிறப்புமிக்க திருநெல்வேலிக்கு உன்னை அன்போடு அழைக்கிறேன். இப்படிக்கு உன் நண்பன் நண்பன் அறிவழகன். இந்த வாரியெல்லாம் சிறப்பு இருக்கக்கூடிய எங்கள் ஊருக்கு வந்து நீ இந்த கோடை விடுமுறைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அறிவழகன்ற நண்பன் வந்து தன்னுடைய எந்த நண்பனுக்கு கடிதம் எழுதுறான்?
அடுத்த படம் வந்தாச்சு. எழிலனுக்கு கடிதம் எழுதுகிறான். ஸோ இதுதான் வந்து திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி. இது பார்த்தாச்சு. அடுத்த இதில் வந்து அடுத்த பாடத்தை பார்க்கலாம்.